அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவது ஆயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே. முனிவிலர் துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழெனின் உயிரும் கொடுக்குவர். பழியெனின் உலகுடன் பெறினும் கொள்ளலர் அயர்விலர். அன்ன மாட்சி அனையர் ஆகித் தமக்கென முயலா நோன்தாள் பிறர்க்கென முயலுநர் உண்மையானே. உண்டாலம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவது ஆயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே. முனிவிலர் துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழெனின் உயிரும் கொடுக்குவர். பழியெனின் உலகுடன் பெறினும் கொள்ளலர் அயர்விலர். அன்ன மாட்சி அனையர் ஆகித் தமக்கென முயலா நோன்தாள் பிறர்க்கென முயலுநர் உண்மையானே. அதாவது இதற்கான பொருள்னு பார்த்தா, உண்டாலம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவது ஆயினும், இந்திரலோகத்திலே கிடைக்கின்ற அமிர்தம், அந்த அமிர்தத்தை உண்டால் வெகு நாட்கள் உயிர் வாழலாம் என்று சொல்லக்கூடிய அந்த அமிர்தமே கிடைத்தாலும் கூட தனித்து உண்ணாத நிலையை உடையவர்கள். அதுதான் உண்டாலம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம் இயைவது ஆயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே. தேவலோகத்திலே கிடைக்கின்ற அமிர்தமாக இருந்தாலும் கூட அதை பகிர்ந்து உண்பார்களே தவிர தனித்து உண்ணாத நிலையை உடையவர்கள். துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சி. துஞ்சல்னா அதாவது சோம்பல் என்று பொருள். எந்த சூழ்நிலையும் சோம்பல் இல்லாமல் செயல்படுபவர்கள் என்று பொருள். துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சி, எதற்கெல்லாம் அஞ்ச வேண்டுமோ அதற்கெல்லாம் அஞ்சக்கூடிய